தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கம். உங்களை இந்த வகுப்பிற்கு இனிதே வரவேற்பது முனைவர் பச்சையப்பன். பருவம் 1, தமிழ்த்தாள் 1, உரைநடை இலக்கிய வரலாறு அறிமுகம். உரைநடை என்கிற ஒரு வகைமை, தமிழ் இலக்கிய ஒரு வகைமை எப்போது தோன்றியது என்பது பற்றிய சிந்தனையைத்தான் இந்த வகுப்பில் நாம் சிந்தித்து தெளிய இருக்கின்றோம். ஆக எப்போது தோன்றியது என்றால் எப்போதிலிருந்து நமக்கு தரவுகள் கிடைக்கின்றன என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். தமிழ் படைப்புகள் நமக்கு 2000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்றன. அதனுடைய கால ஓட்டத்தை பருந்து பார்வையில் பார்த்தோமானால் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சங்ககாலம், மூவேந்தர் ஆட்சி காலம். கிபி 4, 5, 6ஆம் நூற்றாண்டுகள் களப்பிரர் காலம், அற இலக்கிய காலம். கிபி 7, 8, 9ஆம் நூற்றாண்டுகள் பல்லவர் காலம், பக்தி இலக்கியங்கள் தோன்றிய காலம். 855ஆம் ஆண்டு முதல் 1250 வரைக்கும் பிற்கால சோழர்களும், 1250 முதல் 1350 வரைக்கும் பிற்கால பாண்டியர் ஆட்சி செய்த காலம். ஆக 855 விஜயாலயம் தொடங்கி 1350ஆம் ஆண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை பிற்கால சோழர் பாண்டியர் காலம் என்று குறிப்பிடுகிறோம். இந்த காலத்தில் காப்பியங்கள் தோன்றின, பிற்கால இலக்கண நூல்கள் தோன்றின, உரையாசிரியர்கள் தோன்றினார்கள். 1350 முதல் 1650 வரைக்கும் நாயக்கர் காலம், சிற்றிலக்கிய காலம். 1650 முதல் 1947 வரைக்கும் ஐரோப்பியர்களினுடைய காலம். இந்த காலம்தான் உரைநடை காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள்ளாக வருவது வரைக்குமே தமிழில் படைக்கப்பட்ட பணுவல்கள் அனைத்துமே கவிதை நடையில்தான் இருந்தன. இந்த சிந்தனையை நாம் மனதில் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த சிந்தனையோடு வகுப்புக்குள்ளாக நுழையலாம். உரைநடை பற்றிய ஒரு வித்து என்று பார்த்தால் தமிழில் கிடைக்கக்கூடிய பழமையான ஒரு நூலாக, உலகின் முதல் இலக்கண நூலாக இருக்கக்கூடிய தொல்காப்பியத்தில் இருந்து தான் நாம் பார்க்க வேண்டும். தொல்காப்பியர் காலத்திலேயே 4 வகையான உரை நூல்கள் இருந்ததாக முன்னோர்கள் சொல்லுவார்கள் என்று தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். ஒன்று, பாட்டிடை வைத்த குறிப்பு. 2, பாவின்று எழுந்த கிளவி, அதாவது பாட்டிலிருந்து எழுந்த அந்த விளக்க சொற்கள். பொருளொடு புணரா பொய்மொழி, பொருளொடு புணர்ந்த நகைமொழி என்று 4 வகையான உரைநூல்கள் இருந்ததாக முன்னோர்கள் குறிப்பிடுவதாக தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். தொல்காப்பியம் செய்யுளியலில் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாட்டிடை வைத்த குறிப்பினானும் பாயின்றி எழுந்த கிளவியானும் பொருளொடு புணரா பொய்மொழியானும் பொருளொடு புணர்ந்த நகைமொழியானும் உரை வகை நடையே 4 என மொழிப என்று சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்புகளை தொல்காப்பியம் வழி நாம் அறிய முடிகிறதே தவிர்த்து மற்றொரு உரை நூலும் நமக்கு அக்காலத்தில் இருந்ததாக கிடைக்கவில்லை. அடுத்து சங்ககாலம். சங்க காலத்துல கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் என்கிற தமிழினுடைய முதல் காப்பியம். அந்த காப்பியத்தில் உரை பற்றிய செய்திகளை நாம் பார்க்கலாம். சிலப்பதிகார காலத்தில் உரைநடையானது மேலும் சற்று வளர்ந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. சிலப்பதிகாரம் செய்யுள் வடிவில் அமைந்ததுதான் என்றாலும் செய்யுளுக்கு இடைப்பட்ட பகுதியில் உரைநடையில் சில குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனால்தான் உரை இடை இட்ட பாட்டுடை செய்யுள் என்று சிலப்பதிகாரத்தை குறிக்கிறோம். ஆக செய்யுளுக்கு இடையிடையே உரைநடை பற்றிய குறிப்புகள் அமைத்து பாடியிருப்பதை அடுத்த உரைநடை வளர்ச்சியாக நாம் பார்க்கின்றோம். அதைத் தொடர்ந்து நமக்கு உரைநடை பற்றிய செய்தி எங்கு கிடைக்கிறது என்றால் இறையனார் களவியல் உரை. இறையனார் என்பவர் களவியல் என்கிற ஒரு அகப்பொருள் நூலை படைத்திருக்கிறார். அந்த நூல் ஆனால் கிடைக்கவில்லை. அந்த இறையனார் களவியல் உரை, களவியலுக்கு நக்கீரர் என்பவர் ஒரு உரை எழுதியிருக்கிறார். அந்த உரை நூல் நமக்கு கிடைக்கிறது. ஆக தமிழ் மொழியில் முதன் முதலில் ஏட்டில் எழுதப்பெற்ற முதல் உரையாக இன்று நமக்கு கிடைப்பன இறையனார் களவியல் உரை அல்லது இறையனார் அகப்பொருள் உரை என்று சொல்லப்படுகிற அந்த உரை நூல்தான்.
இது கூட பல தலைமுறைகளாக செவி வழியாக சொல்லப்பட்டு வந்து பிறகுதான் ஏட்டில் எழுதப்பெற்றது. இந்த உரைநூல் பார்த்தால் ஒரு கவிதை இலக்கியங்களே முகிழ்த்த ஒரு காலகட்டத்தில் வெளிப்பட்ட ஒரு உரைநூல் என்பதனால் இந்த உரை ஒரு கவிதை போன்ற சாயலையே கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த இறையனார் அகப்பொருள் உரைதான் சங்கம் பற்றிய முழு விவரத்தை நமக்கு தரக்கூடிய முதல் நூலாகவும் இருக்கிறது. அடுத்து தொல்காப்பியத்திற்காக பிற்கால சோழர் பாண்டியர் காலத்தில் தோன்றிய உரையாசிரியர்கள் எழுதிய உரைகள். தொல்காப்பியம் என்ற தமிழ் இலக்கண நூலுக்கு பல்வேறு உரைகள் வந்திருக்கின்றன. அவற்றில் தொல்காப்பியம் முழுமைக்குமான உரை எழுதிய இளம்பூரணர், பிறகு தெய்வச்சிலையார், கல்லாடர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், பேராசிரியர் இவர்களெல்லாம் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். பிற்கால சோழர் பாண்டியர் ஆட்சி காலகட்டத்தில் அந்த காலத்திற்கு முன்பு எழுதப்பட்ட நூல்களுக்கெல்லாம் உரையாசிரியர்கள் உரைகளை எழுதுகிறார்கள். மூலம் மக்களுக்கு நேரடியாக படித்து பொருளறிய கடினமாக இருக்கிற ஒரு சூழல்ல இந்த உரையாசிரியர்கள் அந்த மூல நூல்களுக்கெல்லாம் உரைகளை எழுதி மக்களுக்கு அவை சென்று சேர உதவி செய்கிற நிலையை மேற்கொள்ளுகிறார்கள். ஆக உரையாசிரியர்களின் வழி உரைநடையை நாம் பிற்கால சோழர் பாண்டியர் ஆட்சி காலத்தில் பார்க்கின்றோம். பிறகு இலக்கிய உரைநடைகள் பத்து பாட்டுக்கும் சீவக சிந்தாமணிக்கும் நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கிறார். சிலப்பதிகாரத்திற்கு அடியார்க்கு நல்லார் உரை எழுதியிருக்கிறார். இந்த சிலப்பதிகாரத்திற்கு அடியார்க்கு நல்லார் எழுதிய உரைவழி பல செய்திகள் புதிதாக நாம் தெரிந்து கொள்கிறோம். திருக்குறளுக்கு பரிமேலழகரின் உரை, 10 பேர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். அதில் 4 பேருடைய உரைகள் மட்டுமே கிடைக்கின்றன. அதில் பரிமேலழகரின் உரைதான் சிறப்புக்குரிய உரையாக நமக்கு கிடைக்கிறது. தற்காலகட்டத்தில் மு. வரதராசனார் அவர்கள் மிக எளிமையாக கையடக்க பதிப்பாக வந்திருக்கிற ஒரு உரை இன்றைக்கு மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை அது பெற்றிருக்கிறது. மணிப்பிரவாள நடை என்று ஒரு நிலை, இது பல்லவர் காலகட்டத்தில் மிகுதியாக எழுதப்பட்ட, பல்லவர் காலத்தில் மிகுதியாக பயன்பாட்டுக்கு வந்த மணிப்பிரவாள நடை, பல்லவர் கால இலக்கியங்களாக இருக்கிற பன்னிரு திருமுறை, 4000 திவ்ய பிரபந்தம், குறிப்பாக வைணவ சமய அந்த 4000 திவ்ய பிரபந்த பாடல்களுக்கு எழுதப்பட்ட உரைகள் மணிப்பிரவாள நடையில் அமைந்தவை. மணிப்பிரவாளம், மணி என்பது தமிழ் சொல்லை குறிக்கும், பிரவாளம் என்பது வடமொழி சொல்லை குறிக்கும். பிரவாளம் என்றால் பவளம் அல்லது பவழம் என்பது பொருள். மணியும் பவளமும் கலந்து தொடுக்கப்பெற்ற மாலை அழகாக அமையும். அதுபோல தமிழும் வடமொழி சொற்களையும் மிகுதியாக கலந்து எழுதுகிற அந்த உரைநடைக்குத்தான் மணிப்பிரவாள நடை என்று பெயர் வைத்தார்கள். ஆக வைணவ பக்தி இலக்கியங்களுக்கு இவ்வகை உரைநடையில் உரைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. ஐரோப்பியர் உரைநடை 1650ற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள், 1500க்கு பிறகு இந்தியாவிற்குள்ளாக வந்தவர்கள். நாயக்கர்களினுடைய ஆட்சியை தொடர்ந்து ஆட்சியை தமிழகத்தில், இந்தியாவில் பிடித்தவர்கள் இந்த ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள். தமிழ் இலக்கியங்கள் பெரிதும் கவிதைகளாகவே இருப்பதால் அவற்றை எளிதாக புரிந்து கொள்ளும் விதமாக இந்த ஐரோப்பியர்கள் எளிய உரைநடையை கையாண்டார்கள். குறிப்பாக கிறித்துவ பாதிரிமார்கள். அவர்கள் தம்முடைய சமயத்தை பரப்புதல் என்கிற நோக்கத்தோடு இந்தியாவிற்குள்ளாக, தமிழகத்திற்குள்ளாக வந்தாலும் இந்த தமிழகத்தின் தாய்மொழியாக இருக்கிற தமிழை அவர்கள் கற்று அந்த தமிழினுடைய சுவையில், தமிழ் பணுவல்களினுடைய செறிவில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு பல தமிழ் உரை நூல்களை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுள் ராபர்ட் டி நொபிலி என்கிற தத்துவ போதகர் 10க்கும் மேற்பட்ட உரை நூல்களை இயற்றியிருக்கிறார். இவரை உரைநடையின் தந்தை என்று அழைப்பார்கள். இவரை தொடர்ந்து வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை உள்ளிட்ட பல உரை நூல்களை கொடுத்திருக்கிறார். சிறுகதை என்கிற ஒரு இலக்கிய வகைமைக்கே அடிப்படையாக அமைந்த ஒரு நூல் வீரமாமுனிவரின் பரமார்த்த குருகதை. இதே போன்று ஜி போப் அவர்களும் நல்ல உரைநடை நூல்களை கொடுத்திருக்கிறார்கள். ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள் வந்த பிறகுதான் அச்சு இயந்திரங்கள் கொண்டு வரப்படுகின்றன, காகிதங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதுவரைக்கும் ஓலைச்சுவடியிலேயே தமிழ் பணுவல்கள் எழுதப்பட்டன. ஆக ஓலைச்சுவடிகளில் விரிவாக எழுத முடியாது என்கிற நிலையிலும் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் என்கிற யுக்தியின் அடிப்படையில் கவிதை நடையே அதற்கு ஏற்றதாக அமைந்தது. காகிதங்கள், அச்சு இயந்திரங்கள் வந்த பிறகு விளக்கமாக எழுதுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டதனால் உரைநடை மிகுதியாக வளர்ந்தது. ஆக ஐரோப்பியர்களினுடைய ஆட்சி காலத்தை உரைநடை காலம் என்றும் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி காலம் என்றும் அழைக்கலாம். ஆக ஐரோப்பியரை தொடர்ந்து தமிழ் புலவர்கள் பலரும் தமிழ் உரைநடையை வளர்த்தார்கள். குறிப்பாக ஆறுமுக நாவலர், சிவஞான முனிவர், மறைமலையடிகள், தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், சோம இளவரசு, தேப்போமி, உவேசா, திருவிக்கா, வையாபுரி பிள்ளை, மூவா போன்ற தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். ராமலிங்க வள்ளலாரின் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் இவையெல்லாம் உரைநடையில் அமைந்த நூல்கள்தான். திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களின் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் என்ற உரையும் புகழ்பெற்ற உரைநடை நூலாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழில் உரைநடை வளர்ச்சி பெற்றதனுடைய காரணமாக அறிவியல், இலக்கியம், ஆன்மீகம், பொது அறிவு, வணிகம் என பல துறைகளிலும் பல அரிய நூல்கள் கிடைத்திருக்கின்றன. உரையாசிரியர்களால் உரைநடை வளர்ந்தது. செய்யுளை படிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. பிற்கால தமிழ் மேலும் பல துறைகளில் வளர உதவியது. இந்த உரைநடை என்கிற ஒரு இலக்கிய வகைமை தமிழில் தோன்றிய பிறகு கதை, கட்டுரை, நாடகம் என்கிற இலக்கிய வகைமைகள் மேலும் மேலும் தோன்றலாயின. அந்த கதை இரு நிலைகளில் வளர்ந்தது. ஒன்று சிறுகதை, மற்றொன்று புதினம், ஆங்கிலத்தில் நாவல் என்று அழைக்கப்படுகிற புதினம். பிற கட்டுரை இன்றைக்கு பல்வேறு துறைகள் சார்ந்த கட்டுரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நாடகங்கள் பல எழுதப்பட்டு கொண்டு வருகின்றன. இன்றைக்கு பள்ளி, கல்லூரி மாணவ செல்வங்கள் உட்பட சமுதாயத்தில் பலராலும் மிக எளிமையாக கையாளப்படுகிற ஒரு தமிழ் இலக்கிய வகைமையாக உரைநடை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கற்றோரால் மட்டும் பயன்படுத்தி கொண்டு வந்த மரபு கவிதை என்கிற நிலை மாறி புது கவிதை இயல்பாக கற்றவரும் பயன்படுத்துகிற நிலை வந்தது. எல்லோரும் இன்றைக்கு பயன்படுத்துகிற நிலையில் உரைநடை வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழினுடைய வளர்ச்சியின் ஒரு நிலையாகவே நாம் பார்க்க முடிகிறது. ஆக உரைநடை என்பது இவ்வாறாக வளர்ந்திருக்கிற ஒரு சூழலை இந்த வகுப்பில் நாம் பார்த்திருக்கிறோம். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, தமிழை அதன் வரலாற்றோடு கவனித்து எதிர்கால தலைமுறையினருக்கு நாம் ஏதேனும் ஒரு இலக்கிய வகைமையில் பங்காற்ற தமிழில் உள்ள அத்தனை இலக்கிய வகைமைகளையும் நாம் தெரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த வகுப்பில் உரைநடை இலக்கியத்தினுடைய தோற்றம், வளர்ச்சி பற்றிய சுருக்கமான செய்தியை பார்த்திருக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இத்துடன் இன்றைய இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றியுடன் முனைவர் பச்சையப்பன்.